என்ன ரெக்கக்னைஸ் பண்ணி இங்க கொண்டு வரது ஒரு ஹாப்பியான
உலக நாயகன் கமலஹாசன் அவர்களின் தக் லைஃப் ஒரு சிறப்பு பார்வை. உலக நாயகனோட 234வது திரைப்படம் இந்த படம். தமிழ்நாட்டில் சட்டமன்ற தொகுதிகள் 234. இதை வச்சு பார்க்கும்போது நிச்சயம் ஏதோ ஒரு கணக்கு இருக்கும்னு தெரியுது. இந்த படத்தோட கதை இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னு ரொம்ப நமக்கு ஆர்வத்தை தூண்டிக்கிட்டு இருக்கு. ஆகையால் நம்மளும் இந்த கதை இப்படி இருக்குமோ அப்படின்னு தான் ஒரு சிறப்பு பார்வை பார்க்க போகிறோங்க. இந்த ரங்கராயன் சக்திவேல் நாயக்கர் கண்ணில் கொலவெறி தெரியுது பாருங்க. அந்த கண்ணு வறண்டு போய் இருக்குது. நிச்சயம் பட கதையில் குளிர்ச்சி இருக்காது, நெருப்பு தான் இருக்கும். அந்த கண்ணில் நீர் இல்லை, வறட்சி தான் தெரியுது. அப்படின்னா நிச்சயம் அவர் குடும்பம் பழி வாங்கப்பட்டிருக்குது. அதை பார்த்து ரங்கராயன் சக்திவேல் நாயக்கர் கண்ணில் நீர் இல்லை அப்படிங்கிறது நமக்கு புரியுது. விண்வெளி நாயகன் விடியல் வீரா அருகில் வா வா, அழகிய நாயகா அருகில் நீ வா, கலையில் நான் தொலைவில் நீ, இருந்தும் நான் ரசிக்கிறேன் திரும்பி நீ வா. இந்த பாடலை கேட்கும்போது நிச்சயம் கணவனும் மனைவியும் அல்லது காதலியும் காதலனும் எங்கேயோ பிரிஞ்சு இருக்கிறாங்க கண்ணு கெட்டாத தூரத்தில். அப்போ அவங்க ஒருத்தரை ஒருத்தரை சந்திக்கிறதுக்காக இந்த பாடல் அந்த இடத்துல வரும்னு நம்மளால் நினைக்க முடியுது. அப்படி இருக்குமோ? நீ ஏன் உயிரை காப்பாற்றினவன், இனிமே நீயும் நானும் ஒன்று அப்படின்னு அவர் ஒரு சின்ன பையனை பார்த்து சொல்கிறாரு. கடைசி வரைக்கும் நீ என் கூடயே இருப்பேங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்போ இந்த வசனம் நிச்சயம் எதிரிகளால் கொலை செய்யப்பட வேண்டிய ரங்கராயன் சக்திவேல் நாயக்கரை அந்த சின்ன பையன் காப்பாற்றுறான். அவன்தான் சிலம்பரசன். அந்த சிலம்பரசன் தான் சக்திவேல் நாயக்கரோட தளபதியாக இருக்கான். அதாவது இது ஒரு கேங்ஸ்டர் படம், பெரிய பெரிய ரவுடிகள் அடித்து மோதுற கூடிய படம்னு நமக்கு தெரியுது. அவங்க கேங்கில் ஒரு பிரச்சனை வரும். அந்த பிரச்சனையில் அதாவது தளபதி நீயா நானாங்கிற பிரச்சனை. அப்போ ஒரு கட்டத்தில் சிலம்பரசன் எதிரியாகிறாரு. வேறு கேங்கு, தனி கேங்கு ஆரம்பிக்கிறாரு. அப்படி ஒரு சூழ்நிலை வரும். அப்போ அந்த தளபதி சிலம்பரசனுக்கும் நம்ம சக்திவேல் நாயக்கருக்கும் நிச்சயம் ஒரு பெரிய சண்டை இருக்குது. இந்த ரெண்டு பேருக்கும் நடக்கிற சண்டை பெரும் பூகம்பமாக இருக்கும், எரிமலை வெடிக்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது நம்மளோட யூகம். அதே மாதிரி அந்த தளபதியை சிலம்பரசனை நம்ம சக்திவேல் நாயக்கரே ஒரு கட்டத்தில் அழிக்கிற மாதிரியும் இருக்கும். ஏன்னா தம் உயிரை காப்பாற்றுனதால் அவனை நல்லா வளர்த்து தளபதியாக்குன அந்த தலைவனே தன்னோட தளபதியை கொன்று புதைக்கிற மாதிரி கதை இருக்கலாம் அப்படிங்கிறது நம்மளோட யூகம். ஆனால் உலக நாயகன் நிச்சயமாக கதையில் ஏகப்பட்ட ட்விஸ்ட்டு வச்சுருப்பார். அவரோட மனசை யாராலையும் புரிஞ்சுக்கிட முடியாது. ஆகையால் தான் நம்ம அவரை உலக நாயகன் கமலஹாசன் பத்மஸ்ரீ பட்டம் வாங்கினவர். ஆகையால் அவர் நிச்சயம் பல விதமான ட்விஸ்ட்டு வச்சுருப்பார். கதை இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு நினைக்கும் போது நமக்கு உடம்பே புல்லரிக்குது. ஏன்னா அந்த போஸ்டரு, அவர் பார்க்குற பார்வை, அந்த நெருப்பு பார்வை எல்லாம் அந்த மாதிரி இருக்குது. நிச்சயம் நம்ம பார்க்கலாம். ஜூன் 5ஆம் தேதி தியேட்டரில் போய் இந்த படத்தை முதல் show, first day first show பார்த்தா தான் நமக்கு ஒரு திருப்தி இருக்கும். என்னமோ போங்க, இந்த தமிழ் திரையுலகத்துக்கு இப்போ ஒரு பொற்காலம்னு தான் சொல்லணும். தொடர்ந்து நல்ல நல்ல படங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. அடுத்து வரவேண்டிய படங்களும் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்துது. ஒரு பக்கம் கமலஹாசன் சாருக்கு தக் லைஃப் வருது, இன்னொரு பக்கம் ரஜினி சாருக்கு கூலி வருது. இப்படி தொடர்ந்து அடுத்து விஜய் சாருக்கு படம் சாட்டையோட ரெடியாக நிற்கிறாரு. இப்படி தொடர்ந்து தமிழ் திரையுலகத்துக்கு கொண்டாட்டமாக தான் இருக்குது. தமிழக ரசிகர்கள் ஒரே தீபாவளி தான், பொங்கல் தான். வருஷத்தில் ஒருக்க தான் தீபாவளி பொங்கல். ஆனால் இப்போ மாதம் மாதம் ஏதோ ஒன்று நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இதை நல்லா அனுபவிப்போம், கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம்.